இரட்டை கிளி பட்டாசுகள் டோர் டெலிவரிக்கு contact 9244224289.
Krishnagiri KRP அணையின் மொத்த கொள்ளளவான 52 அடியில் நீர்மட்டம் 50 அடியை எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 2618 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் அசேனுல்லா வழங்கிட கேட்கலாம். அசேனுல்லா, வணக்கம். நீர்வரத்து அதிகரிப்பிற்கான காரணம் என்ன? நீர்வரத்து அதிகரிப்பை தொடர்ந்து அப்பகுதி வாசிகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்களை மாவட்ட நிர்வாகம் வழங்கியிருக்கிறது? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று மாலை முதல் பரவலாக தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் கிருஷ்ணகிரி KRP அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 3513 கன அடி நீராக அதிகரித்துள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவான 52 அடியில் 52 அடி நீர்மட்டம் இருக்கிறது. பட் 50 அடி எட்டியுள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 2618 அடி கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரியமுத்தூர், திம்மாபுரம், சுண்டேகுப்பம், காவேரிப்பட்டினம், கால்வேல்லி, பெண்ணேஸ்வரமடம், சவுட்டள்ளி, தளியள்ளி உள்ளிட்ட 8 கிராமங்களுக்கும் தருமபுரி மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கையாக விடப்பட்டுள்ளது. குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றில் கரையோர மக்களுக்கு அபாய வெள்ள எச்சரிக்கையானது விடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆற்றில் இறங்கவோ துணிகள் துவைக்கவோ அல்லது மாடுகளை மேய்க்கவோ ஆற்றில் இறங்க வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அசேனுல்லா.
இரட்டை கிளி பட்டாசுகள் டோர் டெலிவரிக்கு contact 9244224289.